அதிகாரம் அறுபத்தி ஒன்று. மடியின்மை. குடி என்னும் குன்றா விளக்கம் மடி என்னும் மாசுற மாய்ந்து கெடும். குடும்பம் என்ற குறைவில்லா விளக்கு சோம்பல் என்ற குறைபடர குன்றும். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். குடும்பத்தை நற்குடும்பமாக்க விரும்புபவர் சோம்பலை ஒழித்து முயற்சியோடு நடந்து கொள்க. மடிமடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடிமடியும் தன்னில் முந்து. சோம்பலை தன்னுள் கொண்டு இருக்கும் அறிவற்றவன் பிறந்த குடி அவனுக்கு முன்னே அழியும். குடிமடிந்து குற்றம் பெருகும், மடிமடிந்து மாண்ட ஒளிற்றவர்க்கு. சோம்பலில் சோம்பி கிடந்து திருந்திய முயற்சி இல்லாதவரின் குடும்பம் அழிந்து குற்றமும் பெருகும். நெடுநீர் மறவி மடித்துயில் நான்கும் கெடிநீரா காமக்கலன். காலம் கடந்த முயற்சி, மறதி, சோம்பல், உறக்கம் இந்நான்கும் கெட்ட அழிபவர் விரும்பி அணியும் அணிகலன்களாகும். படிவுடையார் பற்றமைந்த கண்ணும் மடிவுடையார் மாண்பயன் எய்தல் அரிது. நாடாள்வோரின் தொடர்பு வாய்க்க பெற்றாலும் சோம்பல் உடையவராயின் நற்பயனை அடைதல் அரிது. இடிபிரிந்து எள்ளுஞ்சொல் கேட்பர் மடிபுரிந்து மாண்டவுளிற்றவர். சோம்பலை விரும்பி முயற்சியை விட்டவர்கள் பிறர் இகழ்ந்து உரைக்கும் சொல். மடிமை குடிமைக்கண் தங்கி தன் ஒன்னார்க்கு அடிமை புகித்து விடும். சோம்பல் குடிபுகுந்து தங்கினால் அது அவனை பகைவர்க்கு அடிமையாக்கிவிடும். குடியாண்மையில் வந்த குற்றம் ஒருவன் மடியாண்மை மாற்றல் கெடும். குடும்பத்தை ஆளும் தன்னிடத்தில் நேர்ந்த குற்றம் ஒருவன் சோம்பலை ஒழித்தால் நீங்கும். மடியில்லா மன்னவன் எய்தும் அடியாளம்தான் தாயாதெல்லாம் ஒழுங்கு. சோம்பலில்லாத மன்னன் தன் முயற்சியால் உலகம் முழுவதையும் ஒருங்கே அடைந்து ஓங்கி நிற்பான்.